எம்எல்ஏ அருளை கொறடா பதவியிலிருந்து நீக்க கோரி பாமகவினர் மனு அளித்திருக்கிறார்கள். மேலும் விவரங்களை செய்தியாளர் பாஸ்கரன் வழங்க கேட்கலாம். பாஸ்கரன், வணக்கம். மேலும் தகவல்கள்.
சட்டப்பேரவையில சட்டமன்ற குழு தலைவராக பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஜி கே மணியும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொறடாவாக அருள் இருந்து வருகிறார். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களுடைய பலம் ஐந்தாக இருக்கிறது. அந்த வகையில பார்க்கும்போது எம்எல்ஏ அருள், ஜி கே மணி, அதே போல வெங்கடேஸ்வரன், சிவகுமார், சதாசிவம் ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். இந்த நிலையில பாமகவுடைய கொறடா அருளை நீக்க வலியுறுத்தி சதாசிவம், சிவகுமார், வெங்கடேஸ்வரன் மூன்று பேரும் கூட்டாக இன்று சட்டப்பேரவை செயலகத்துக்கு வருகை தந்து எங்களுடைய புதிய கொறடாவாக சிவகுமாரை நாங்கள் முன்மொழிகிறோம். இதன் காரணமாக ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய எம்எல்ஏ இருக்கக்கூடிய கொறடா பதவியில் இருக்கக்கூடிய அருளை நீக்க வலியுறுத்தி இந்த மனுவை கொடுத்திருக்கிறார்கள். இந்த மனு மீது சட்டப்பேரவை செயலகம், சட்டப்பேரவை சபாநாயகர் மற்றும் செயலாளர் இதன் மீது நடவடிக்கை எடுப்பார்கள். அந்த வகையில சட்டப்பேரவை செயலகத்துக்கு வருகை தந்து கட்சியினுடைய கொறடாவை நீக்க வலியுறுத்தி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் சிவகுமார், வெங்கடேஸ்வரன், சதாசிவம் மூன்று பேர் கூட்டாக மனு அளித்திருக்கிறார்கள். இந்த மனு என்பது ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்களின் அடிப்படையில மூன்று சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒன்றாக இணைந்து ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொறடாவாக இருக்கக்கூடிய அருளை அந்த பதவியிலிருந்து நீக்க வலியுறுத்தி மனுவை அளித்திருக்கிறார்கள்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் Annamalai தினமும் மதியம் பன்னிரண்டு மணிக்கு காண தவறாதீர்கள்.